வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்திற்கு, அதுவும் குறிப்பாக ராமேஸ்வரத்திற்கும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹூப்ளிவுக்கும் ஒரு சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. அது ரொம்ப நாளாகவே சிறப்பு ரயிலாகத்தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பயுமே நிரந்தர ரயிலாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்தாலும் கூட வருகிற டிசம்பர் மாதத்தோடு அந்த சேவை அப்படிங்கிறது முடிவடைய இருந்தது. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஜனவரி மாதத்தில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு மாதங்களுக்கு அந்த சிறப்பு ரயிலின் சேவை அப்படிங்கிறது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக கர்நாடகாவுக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலாக அந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் ஆறு மாதங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஆறு ஐம்பது மணிக்கு ஹூப்ளியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நேராக அரிசிக்கரை, பானஸ்வாடி, அது பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலையம். அங்கே இருந்து ஒசூர், தருமபுரி வழியாக சேலம் வந்து சேலத்தில் இருந்து நாமக்கல்லையும் இந்த ரயில் நின்று செல்லும். நாமக்கலுக்கு அப்புறம் கரூர், திருச்சி, திருச்சியில் இருந்து காரைக்குடி வழியாக இந்த ரயிலானது இதுவரைக்கும் ராமநாதபுரம் வரைக்கும் இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது பாம்பன் பால பணிகள் முடிவடைஞ்சதுனால நிச்சயமாக இந்த ரயில் மண்டபத்தோடு நிறுத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்குள்ள பாம்பன் பாலம் அப்படிங்கிறது நிச்சயமாக திறந்துரும் அப்படிங்கிறதுனால ராமேஸ்வரம் வரைக்குமே இந்த ரயிலானது இயக்கப்படும். அப்படி பார்த்தா இப்போ மண்டபத்துக்கு ஷெட்யூலாக கொடுத்துருக்கக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் நாலு இருபத்தி அஞ்சு மணிக்கு மண்டபத்திற்கு இந்த ரயில் வந்து சேரும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஜனவரியில் இருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாலு இருபத்தி அஞ்சு மணிக்கு மண்டபத்தை வந்தடையக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் மண்டபத்தில் இருந்து கிளம்பக்கூடிய நேரம் நைட்டு ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு கிளம்பி மறுநாள் காலையில் ஏழு நாற்பது மணிக்கு ஹூப்ளியை சென்றடைகிறது. ஹூப்ளியை சென்றடைகிறதுக்கு இங்கேருந்து டைரெக்டாக ஹூப்ளி போகிற பயணிகளுக்கு மட்டும் இந்த ரயில் பயன்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சேலம், பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் பானஸ்வாடியில் இருந்து இறங்கி அங்கே இருந்து பெங்களூருக்கு கனெக்டிங் அப்படிங்கிறது இந்த ரயிலுக்கு மூலமாக கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து இந்த ரயிலுக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கிறதுனால தான் இந்த சிறப்பு ரயில்களானது நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த சிறப்பு ரயில்கள் எல்லாமே நிரந்தர ரயில்களாக மாற்றினா கட்டணம் அப்படிங்கிறது குறையும். சிறப்பு ரயில் அப்படிங்கிறதுனால சிறப்பு கட்டணத்தில் தான் இந்த ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த ரயில் நிரந்தர ரயிலாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் ராமநாதபுரம் மற்றும் காரைக்குடி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இது விரைவில் நிறைவேறட்டும். அது மட்டும் இல்லாமல் பெங்களூருக்கு செல்வதற்கு இரவு நேர ரயிலாகவும் இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா ராமேஸ்வரத்திற்கோ ஹூப்ளிக்கோ இருக்கக்கூடிய ரயிலை பற்றி எல்லோருக்கும் தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் நீட்டிக்கப்பட்ட தகவல் தெரிஞ்சாதான் இன்னும் அதிகப்படியான பயணிகள் பயணிக்க, அதே நேரத்தில் பயன்படுத்தவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம சேனலுக்கு இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.